Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் Ghanathyakshar, தூமகேதுர் கணாத்யக்ஷ. சோடச நாமங்களில் தூமகேதுவுக்கு அப்புறம் Ghanathyakshar, கண அத்தியக்ஷர். அத்தியக்ஷர் என்றால் சூப்பர்வைஸ் பண்ணுகிறவர், தலைவர். தலையை வைத்தேதான் வெள்ளைக்காரர்களும் head of the government, head priest என்றெல்லாம் சொல்கிறார்கள். சமீப காலம் வரை வைஸ் சான்சலர்களை உப அத்தியக்ஷர் என்றே சொல்லி வந்தோம். கணபதி கணேசர், கண ஈசர், கணாதிபதி, கண அதிபதி, கணநாதர் என்றெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தமோ அதுதான் Ghanathyakshar என்பதற்கும் அர்த்தம். பரமேஸ்வரன் தம்முடைய பூத கணங்களுக்கு அதிபதியாக விக்னேஸ்வரரையும் தேவகணங்களுக்கு அதிபதியாக இளைய பிள்ளை சுப்பிரமணியரையும் வைத்தார். கஜானனம் பூதகணாதி சேவிதம் என்கிறோம். இளைய பிள்ளையை தேவசேனாதிபதி என்கிறோம். அவர் இரண்டு விதத்தில் அப்படி இருக்கிறார். தேவர்களின் சேனைக்கு அதிபதி, தேவேந்திரரின் குமாரியான தேவசேனைக்கு பதி. தேவர்களுக்கு ஆதிபத்தியம் தாங்குவதை விட பூதங்களை கட்டி மேய்த்து அடக்கி ஆளுவதுதான் கஷ்டம். மூத்த பிள்ளை இந்த கஷ்டமான பொறுப்பை ஈஸியாக ஆற்றிக்கொண்டு ஆனந்தமாய் இருக்கிறார். தேவகணம் மனுஷ்யகணம் ஆகியவையும் அவருடைய மகா சக்தியையும் அருள் உள்ளத்தையும் தெரிந்து கொண்டு அவருக்கு அடங்கி பூஜை பண்ணத்தான் செய்கின்றன. ஆனபடியால் அவர் Ghanathyakshar என்கிறபோது சகலவிதமான ஜீவன் கணங்களுக்குமே அத்தியக்ஷர் என்றும் சொல்லலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாலச்சந்திரர். அடுத்த பேர் பாலச்சந்திரர். உச்சரிப்பை கவனிக்க வேண்டும். பாலச்சந்திரா முதல் எழுத்து பா, பா இல்லை. இப்போது பாலச்சந்திரன் என்ற பெயர் நிறைய பேர் வைத்துக் கொள்கிறார்கள். என்ன அர்த்தம் என்று நினைத்து கொண்டு வைத்துக் கொள்கிறார்களோ தெரியவில்லை. இள வயசு சந்திரனின் பெயர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ என்னவோ. பாலகிருஷ்ணன், பாலசுப்பிரமணியன் மாதிரி பாலச்சந்திரன் என்ற எண்ணமாய் இருக்கலாம்.
பால்ய லீலா விசேஷங்கள் அந்த இரண்டு மூர்த்திகளுக்கும் நிறைய உண்டாதலால் அந்த இரண்டு பெயர்கள் ஏற்பட்டிருக்கின்றன. வால்மீகி ராமாயணத்தில் ராமனுடைய பாலலீலா வர்ணனையே இல்லை. அவதாரத்தை சொல்கிற அத்தியாயத்திலேயே சட்டென்று தசரதர் நாலு பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது விஸ்வாமித்திரர் வந்தார் என்று ஒரே ஓட்டமாக ஓட்டி விடுகிறார். அதனால்தான் பாலகிருஷ்ணன் மாதிரி பாலராமன் என்று பெயரில்லை. சந்திரனுக்கும் பால்ய லீலை விசேஷம் எதுவும் இல்லை. பிறையை பாலச்சந்திரன் என்பதுண்டு. அது தேய்ந்து மூலியான ரூபம். அதனால் அந்த பேர் வைத்துக்கொள்வது மங்களம் இல்லை. சமீபத்தில் ஃபாசன் பெயர்கள் வர ஆரம்பிப்பதற்கு முன் சந்திரன் என்று தனிப்பெயர் வைக்கும் வழக்கம் தட்சிண தேசத்தில் இல்லை. ஆனாலும் ராமச்சந்திரன் என்ற பெயரை ஆர் சந்திரன் என்று போட்டுக்கொள்வது கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கிறது. மொத்தத்தில் சந்திரன் மட்டுமில்லாமல் நவகிரகங்களில் சூரியன் தவிர எவர் பெயருமே வைப்பது தென்னாட்டில் சம்பிரதாயம் இல்லை. சிஷ்டாச்சாரம் அப்படி இல்லை. தேய்வை காட்டும் பாலச்சந்திரன் பேரோ பூர்ணச்சந்திரன் என்றே கூட பேரோ வைக்கும் வழக்கமில்லை. அங்காரகன் புதன் என்று பெயர் வைத்துக் கொள்வதுண்டா? பிரகஸ்பதி என்பது பரிகாசத்துக்கு சொல்வதுதான். சுக்கிரன் என்றும் பெயர் வைப்பதில்லை. சனி திட்டுவதற்குத்தான் அந்த சப்தம். ராகு கேதுவும் அசுப கிரகங்களாதலால் அப்படியும் பேர் வைப்பதில்லை. நவகிரகங்களில் சூரியன் ஒருவர் பெயர்தான் வைப்பது சம்பிரதாயம். அது கூட சூரிய நாராயணன் என்று மகாவிஷ்ணு பெயர் சேர்த்துத்தான் வைப்பார்கள். சூரியனின் நேர் பேராக பாஸ்கரன் என்பது மட்டுமே தட்சிணத்தில் இருக்கிறது. வடக்கே ரவி, திவாகர், பிரபாகர், ஆதித்யா, மார்த்தாண்ட் ஆகிய பெயர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். இப்போதெல்லாம் தட்சிணத்திலும் வடக்கத்தி பெயர்கள் நிறைய வந்துவிட்டது. அது இருக்கட்டும், நான் சொல்ல வந்தது சூரியன் தவிர மற்ற கிரகங்களின் பேர் வைப்பதில்லை. பஞ்சாயதன மூர்த்திகளிலேயே அனைவரும் பூஜிக்க வேண்டிய ஐந்து மூர்த்தியர் சிவபெருமான், அம்பிகை, திருமால், விநாயகர், சூரியன் ஆகிய ஐவர். பஞ்சாயதன மூர்த்திகளிலேயே இருப்பவர் சூரியமூர்த்தி.
ஆச்சாரியால் ஸ்தாபித்த சன்மதங்களில் ஒன்று சூரியனை முழுமுதற் தெய்வமாக கொண்ட சௌரம். அதனால் அவர் மட்டும் விளக்கே தவிர சந்திரனுக்கு விளக்கில்லை. ஆனாலும் பாலச்சந்திரன் என்ற பெயர் மாத்திரம் பகு காலமாகவே கொஞ்சம் கொஞ்சம் வழக்கத்திலிருந்து தற்போது நிறையவே அந்த பேர் வைப்பதாக இருக்கிறதே என்றால், இது வாஸ்தவத்தில் சந்திரன் பேரே இல்லை. வேடிக்கையாக இருக்கலாம். பாலச்சந்திரன் என்பது சந்திரன் பேருமில்லை. அது இப்போது உச்சரிக்கிற மாதிரி ஸ்பெல்லிங் போடுகிற மாதிரி பாலச்சந்திரன் இல்லை, பாலச்சந்திரன், அதாவது பிஏஏ அழுத்தி சமஸ்கிருதத்தில் இரண்டாவது பாவாக முதல் எழுத்தை சொல்ல வேண்டும். அதுதான் சரியான பேர். பாலம் என்றால் கேசத்தின் முன்பக்கம், பாலச்சந்திரன் என்றால் கேசத்தின் முன்பக்கத்தில் சந்திரனை உடையவன். சந்திரசேகரன், சந்திரமௌலி என்ற பெயர்களுக்கு என்ன அர்த்தமோ அதுதான் பாலச்சந்திரன் என்பதாகும். சந்திரனை தலையில் வைத்து கொண்டிருப்பவர் என்றால் பரமசிவன் என்றே நமக்கு சற்றென்று தெரிகிறது. ஆனால் இன்னும் இரண்டு பேருக்கும் அந்த பெருமை உண்டு. ஒன்று அம்பாள். சந்திர கலாவதம்சே என்று காளிதாசன் சியாமலா தண்டகத்தில் சொல்கிறார். ஆச்சாரியாலும் அவள் பதியுடைய இடது பக்கத்தை மட்டுமில்லாமல் ரூபம் முழுதையும் தானே அபகரித்து கொண்டு விட்டார் போலிருக்கிறது என்று வேடிக்கை பண்ணி ஸ்துதிக்கிற இடத்தில் அவளுடைய மகுடத்தில் சந்திரன் இருப்பதை சசி சூடால மகுடம் என்கிறார். லலிதா சகசரநாமத்திலும் சாரு சந்திர கலாதரா என்று இருக்கிறது. பரமேஸ்வரன் பத்னி மட்டுமின்றி மூத்த புத்திரரும் சந்திரனை சிரசில் வைத்து கொண்டிருப்பவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பிள்ளையாரும் சந்திரனும். விக்னேஸ்வரருக்கு சந்திரனோடு ரொம்ப சம்பந்தம் உண்டு. தானே அழகு என்ற கர்வத்தில் அவன் அவரை பரிகாசம் பண்ணினான். அவர் இனிமேல் உன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள், பார்த்தால் வீண் பழிக்கு ஆளாவார்கள் என்று சபித்து விட்டார். அப்புறம் ஜனங்கள் எல்லாம் சந்திரனை கரித்து கொட்ட ஆரம்பித்தார்கள். இவனை தப்பி போய் பார்த்துவிட்டால் நாம் ஊர் அபவாதத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கிறதே, இவன் யார் கண்ணிலும் படாமல் தொலைந்து போவதுதானே என்று வைத்தார்கள். அவமானப்பட்டு கொண்டு அவனும் சமுத்திரத்துக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டு விட்டான்.
சந்திரன் சமுத்திரத்திற்கு மேலே இருந்தால் அமாவாசையை, பௌர்ணமிகளில் சமுத்திரம் பொங்கி சோ லோகத்திற்கு அனுகூலமாக காற்று மழை உண்டாகும். இப்போது அதற்கு ஹானி வந்தது. சந்திரிகையில்தான் மூலிகைகள் வளருமாதலால் அதெல்லாமும் நசித்து நோய் நொடிகள் நிறைய உண்டாயிற்று. ஆகையால் தேவர்களும் ரிஷிகளும் சந்திரனிடம், நீயும் இப்படி ஒளிந்து வாழ வேண்டாம், லோகமும் நீ இல்லாமல் கஷ்டப்பட வேண்டாம், விக்னேஸ்வரரிடம் போய் மன்னிப்பு கேட்டுக்கொள், கருணாமூர்த்தியான அவர் உனக்கு சாப விமோச்சனம் தருவார், ஜனங்களும் சேமம் அடைவார்கள் என்று எடுத்துச் சொன்னார்கள். பட்ட கஷ்டத்தில் சந்திரனுக்கும் புத்தி வந்து அப்படியே பண்ணினான். கருணாமூர்த்தியான பிள்ளையாரும் அவனை மன்னித்து, ஆனாலும் யாருக்கும் தங்களை பற்றிய கர்வமும் பிறரை பற்றிய பரிகாசமான எண்ணமும் இருக்கப்படாது என்று தெரிய வைப்பதற்காக தம்முடைய ஆவிர்பாவ தினமான சதுர்த்தி திதி ஒன்றில் மட்டும் சந்திரனை பார்க்கப்படாது என்றும் மற்ற தினங்களில் பார்க்கலாம் என்றும் சாப விமோச்சனம் கொடுத்தார். கருணை உள்ளம் உள்ளவராதலால் அதை மேலும் ரிலாக்ஸ் பண்ணி சதுர்த்தி என்று பார்த்தவர்களும் கூட அப்படி பார்த்து முதலில் வீண் பழிக்கு ஆளாகி அப்புறம் தம்முடைய அனுகிரகத்தால் பழி நீங்கிய கிருஷ்ண பரமாத்மாவை குறித்த சயமந்தக மணி உபாக்கியானத்தை பாராயணம் செய்தால் தோஷ நிவிர்த்தி உண்டாகும் என்று அனுகிரகித்தார். இது எல்லாவற்றையும் விட தம்முடைய கருணை பொங்கிக் கொண்டு தெரியும்படி தம்மை அவமதித்த சந்திரனுக்கும் தமக்கான சங்கடகர சதுர்த்தி பூஜையின் முடிவில் பூஜை பண்ண வேண்டும் என்று வைத்தார். அந்த கருணையின் டாப்பில் தான் சந்திரனையும் தம்முடைய டாப்பில் சிரசில் தூக்கி வைத்துக்கொண்டு பாலச்சந்திரன் ஆனார். பாவை அழுத்தி நாலாவது பா ஆக்கி பாலச்சந்திரன் என்றும் சொல்லலாம். பாலம் என்றால் நெற்றிக்கு மேலேயுள்ள இடம், முன்னந்தலை. அந்த இடத்தில் சந்திரனை தரித்திருப்பவர் சுவாமி. விக்னேஸ்வரரின் கருணையையும் க்ஷமையையும் பொறுத்தருளும் குணத்தையும் காட்டும் பேர் பாலச்சந்திரன். தப்பு பண்ணினவன், காலால் உதைத்து தள்ள வேண்டியவன் மன்னிப்பு கேட்டதும் அப்படியே மனசிறங்கி அவனை தூக்கி தலையில் வைத்து கொண்ட பெரிய கருணையை காட்டுவது பாலச்சந்திரநாமா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க.
நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் முழுவதும் தனித்தனி எபிசோடாக இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் கேட்கலாம். இப்போ நாம் தொடர்ந்து ஆறாம் பாகத்தில் முதல் அத்தியாயத்தை படிச்சுட்ருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் பாகங்கள் ஏழையும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.